அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வேண்டுதல்கள் உடனடியாக நடப்பதற்கு இந்த சிவ வசிய மந்திரத்தை மூன்று முறை சொன்னால் போதும், சிவனின் அருளால் நீங்கள் கேட்டது கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு சிவ வசிய மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பல விதமான வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்து இருக்கும். எல்லாருக்குமே ஒருத்தங்களுக்கு கடன் பிரச்சனை தீரணும், இன்னொருத்தங்களுக்கு வந்து சொந்த வீடு வேணும், நல்ல வேலை வேண்டும், என்னுடைய குழந்தைக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும் அப்படின்னு பல வேண்டுதல்கள் இருக்கும். நீங்க நிறைய தடவை கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணியும் அந்த வேண்டுதல்கள் உங்களுக்கு நடக்கல அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் உடனடியாக நடக்கும். அப்பேற்பட்ட ஒரு சிவ மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இத காலையில நீங்க குளிச்சு முடிச்ச உடனே இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை சுத்தபத்தமா இருக்கும் பொழுது மட்டும்தான் நாம சொல்லணும். ஏதாவது ஒரு வேண்டுதல்களை மட்டும், ஒரு பிரார்த்தனையை மட்டும் நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு அது நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்க இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்லக்கூடாது. அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. அதனால கண்டிப்பா சுத்தபத்தமா இருக்கும் பொழுது மட்டும்தான் சொல்லணுங்க. அதனாலதான் காலையில குளிச்சுட்டு நீங்க இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். காலையில குளிச்சுட்டு நீங்க வந்துட்டு இந்த மந்திரத்தை வந்து மூன்று முறை சொன்னால் போதும், நீங்க வேண்டுனது உடனடியாக நடக்கும். நீங்க தினமுமே இந்த ஒரு ஒரு வேண்டுதல் நீங்க இப்ப பிரார்த்தனை பண்ணிருக்கீங்க. இப்ப உதாரணத்திற்கு எனக்கு நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா எனக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம் இல்லையா? ஒரு ஐந்து நாட்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஏன்னா நம்ம சிவபெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்றோம். பாஞ்சாச்சரனுக்கு ஐந்து நாட்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னால் போதும், கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை ஐந்து நாட்களுக்குள்ளாகவே கண்டிப்பா நடக்கும். இப்போ எங்களுக்கு அஞ்சு நாளும் நாங்க சொல்லிட்டோமா, ஆனாலும் எங்களுக்கு நடக்கல அப்படிங்கிறவங்க மறுபடியும் நீங்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா சிவனின் அருளால் உங்களுக்கு நீங்க கேட்டது கண்டிப்பா கிடைக்குங்க. அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் தாங்க இந்த மந்திரம். காலையில நீங்க குளிச்சு முடிச்ச உடனே நீங்க வந்துட்டு ஒரு கிளாஸ், அது கண்ணாடி கிளாஸா இருந்தா ரொம்ப நல்லது. இல்லை எங்க கிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து எவர் சில்வர் பிளாஸ்டிக்கை தவிர மற்ற எந்த உலோகத்திலான இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கிளாஸில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. குடிக்கக்கூடிய சுத்தமான தண்ணியாக பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சு வச்சுட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் மூன்று முறை சொல்ல வேண்டும். நீங்கள் அந்த அந்த கிளாஸை வந்து உங்கள் கையில் வச்சுட்டு மனதார சிவபெருமானை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் என்னவோ அதை ஏதாவது ஒன்றை மட்டும் மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை வந்து மூன்று முறை சொல்ல வேண்டும். இந்த மந்திரம் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஹம் வசிய சிவ ஓம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஹம் வசிய சிவ ஓம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மூன்று முறை நீங்க சொல்லணும். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமாக அந்த ஒரு கிளாஸ் தண்ணியை நீங்க குடிச்சிருங்க. இதை வந்து தினமும் தொடர்ந்து ஐந்து நாட்கள் சொல்லணும். அதனால இடையில ஸ்கிப் பண்ணாம நீங்க பாத்துக்கோங்க. வெளியில போறீங்க இல்ல வெளியூர் டிராவல் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னா ஐந்து நாட்கள் தொடர்ந்து நீங்க வீட்டுல இருக்கிற மாதிரி தொடர்ந்து சொல்ல முடிந்தால் நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுவும் திங்கட்கிழமையில நீங்க ஸ்டார்ட் பண்ணுவது ரொம்ப நல்லது. திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். அப்போ நம்ம திங்கட்கிழமை ஆரம்பிச்சோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வரைக்கும் தாராளமாக நீங்க இந்த ஒரு எளிய வழிபாட்டை செய்யலாம். இதற்கு ரொம்ப எளிமையான ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும்தாங்க, வேற எதுவுமே தேவை கிடையாது. ரொம்ப பொருள் செலவாகும், நேர விரயமாகும் அப்படின்னெல்லாம் நீங்க கவலைப்படவே வேண்டாம். வேலைக்கு செல்பவர்கள் கூட காலையில ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி இதை நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் என்ன பண்ணியும் எத்தனை கடவுள்கிட்ட நாங்க பிரார்த்தனை பண்ணணும், என்னென்ன வழிபாடுகள்லாம் செஞ்சோம் ஆனாலும் நடக்கல அப்படிங்கிற விஷயத்தை நீங்க ஒரு ஐந்து நாட்கள் மூன்று முறை இந்த சிவவசிய மந்திரத்தை சொல்லி பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் கட்டாயம் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. சிவன் மேல நம்பிக்கை வச்சு இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லணும். நான் சொன்ன மாதிரி நீங்க வந்து அசைவம் சாப்பிட்டிருக்க கூடாது. அதே மாதிரி பெண்கள் மாதவிடாய் காலத்திலையும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நாட்களாக பார்த்து ஐந்து நாட்கள் வந்து தேர்வு செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக காலை மாலை இருவேளையுமே சொல்லலாம். காலையில மட்டும்தான் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு எந்த நேரம் வந்து வாய்ப்பாக வசதியாக இருக்குதோ அதை வந்து நீங்க தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க காலையில இந்த மந்திரத்தை சொல்றீங்க அப்படின்னா தொடர்ந்து ஐந்து நாட்களுமே காலையில இந்த மந்திரத்தை சொல்லணும். இப்போ மாலை வேளையில நீங்க சொல்றீங்க அப்படின்னா மாலை நேரத்துல ஐந்து நாட்களும் சொல்லணும். அது மாதிரி தொடர்ந்து எந்த நேரத்துல நீங்க ஸ்டார்ட் பண்றீங்களோ அந்த நேரத்திலேயே தொடர்ந்து ஐந்து நாட்களும் நீங்க சொல்லணும்.
நீங்க மனதார சிவபெருமானை நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல்கள் ஐந்து நாட்களுக்குள்ளாகவே கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோட சொல்லுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில நீங்க எழுந்திருச்ச உடனே உங்களுடைய உள்ளங்கையை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்ததாகும்.
பார்க்க வேண்டும். நம்மளுடைய உள்ளங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பெரும் தேவியும் வாசம் செய்கிறாங்க. அதனால் பார்வதி, மகாலட்சுமி, சரஸ்வதி மூன்று முப்பெரும் தேவியரும் நம்மளுடைய உள்ளம் கையில் வாசம் செய்வதால் காலையில் எழுந்திருச்ச உடனே உங்களுடைய உள்ளங்கையை பார்த்துட்டு பின்கதவை திறந்துட்டு அதற்கு அடுத்தது முன்கதவை வந்து திறந்து மகாலட்சுமியே வருக வருக அப்படின்னு மூன்று முறை சொல்லிய பிறகு அதற்கடுத்து உங்களுடைய வேலைகளை வந்து பார்க்கலாம். இது ஆண் பெண் இருவருமே செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது தினந்தோறும் உங்கள் வீட்டில் பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வழி வழியாக செய்து வை செய்து வந்த ஒரு அற்புதமான ஒரு வழியாகும். கண்டிப்பா இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்க வீட்டில் பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.